இப்பொழுது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசு, இன்று முதலமைச்சர் எந்த மேடையில் ஏறினாலும் தற்பெருமையாக பேசிக் கொள்கிறார். பொதுவாக எந்த கட்சி தலைவரும் எழுந்து பேசுகின்ற பொழுது தன்னிலை விளக்கம் கொடுக்க மாட்டார்கள். ஆட்சியுடைய செயல்பாடுகளையும் மக்களுக்கு செய்கின்ற தொண்டுகளையும் தான் சொல்வார்கள். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பாட்டனார் பெயரை சொல்லி, தன் தந்தையின் பெயரை சொல்லி, தன் பெயரை சொல்லி, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், இது பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ளும் போதுதான் இதை சொல்ல வேண்டும். ஆனால் ஒவ்வொரு மேடையிலும் ஆணவத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் ஆட்சியில் மாணவர்கள், இளைஞர்கள் மிகவும் போதைக்கு அடிமாகி இந்த மாநிலம் வருங்காலத்தில் இந்த நாட்டை ஆளக்கூடிய இளைஞர்கள் கையில் போதைப் பொருளை கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. எனவேதான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இதை கண்டிக்கின்ற விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள ஆங்காங்கே மாவட்ட வாரியாக மகளிர் அணி சார்பாகவும் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள். இந்த 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இந்த போதைப் பொருள் என்ன என்பதே தெரியாமல் இருந்தது. மாணவர்கள் ஒழுங்காக பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தார்கள். கல்லூரிக்கு செல்கின்ற மாணவர்கள் ஒழுங்காக கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். வேலை இல்லாத இளைஞர்கள் கூட வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பின்பு தெருவெங்கும் எங்கு பள்ளி இருக்கிறதோ, எங்கு கல்லூரி இருக்கிறதோ, எங்கு இளைஞர்கள் கூடுகிறார்களோ அங்கே பொட்டிக்கடை என்று கேட்பேன் என்று சொன்னால், சைகை அந்த நைன பாசையில் சொல்வோம் என்று சொன்னால் உடனடியாக அந்த கடையிலே கஞ்சா பொட்டலம் வருகிறது. அந்த அளவிற்கு மலிவான ஒரு சூழ்நிலையை இன்று இந்த தமிழகத்தில் ஆட்சியாளர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், எதிர்காலம் அந்த அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் நேற்று கூட அறிக்கை கொடுத்த பொழுது, நான் கடைசி வரை ஒரு சொட்டு போதைப் பொருள் இருக்கின்ற வரையில் போராடி தமிழகத்தில் போதை இல்லாத மாநிலமாக கொண்டு வருவேன் என்று அவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சூறைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆட்சியாளர் நிலைமை என்ன? நாடு முழுவதும் கஞ்சா இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பக்கம் ஆட்சியிலே பொறுப்பிலே இருக்கின்ற ஒருவர் அவர் 2000 கோடி ரூபாய் அளவிற்கு போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார். இது எங்கிருந்து வருகிறது? அமெரிக்காவிலிருந்து சுவிட்சர்லாந்து வழியாகவும் ஆஸ்திரேலியா வழியாக இந்திய அரசுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. இந்திய அரசுக்கு செய்தி அனுப்ப உடனே அவர்கள் 2 மாத காலமாக அவர்கள் நோட்டம் செய்து அவர் எங்கெல்லாம் செல்லலாம் என்று செய்து வருகின்ற பொழுது டெல்லியிலே இந்த தேங்காய் துருவலில் இந்த போதைப் பொருளை கலந்து பேக்கெட் செய்து வெளிநாடுக்கு அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பக்கூடிய நபர் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவு. அதாவது அவங்க ஒரு பிரிவு வச்சிருக்காங்க. அதிமுக எப்படி மாணவர் அணி, மகளிர் அணி என்று பிரிவுகள் வைத்திருக்கிறோமோ அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயலக பிரிவு என்று, அதாவது வெளிநாடு வாழ் மக்களுக்கு தொடர்புடைய அயலக பிரிவு என்ற ஒரு பிரிவு வைத்திருக்கிறார்கள். அதில் ஜாபர் சாதிக் என்கின்ற ஒரு நபர் மாவட்ட செயலாக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் மாவட்ட செயலாக பொறுப்பேற்று கட்சி பணியாற்றுகிறார். கட்சி பணியாற்றி முதலமைச்சரை சந்திக்கிறார். அதே போல விளையாட்டுத்துறை அமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கிறார். இன்னும் அமைச்சரை சந்திக்கிறார். கட்சியுடைய செயல்பாடுகள் வேகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் கட்சியில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை வாரி வாரி அழைக்கிறார். அப்படி வாரி வாரி இழைக்கின்ற பணம் எங்கிருந்து வந்து என்று கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கவில்லை. மாறாக அவர் கொடுக்கின்ற அந்த வெகுமதியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் அவர் என்ன வேலை செய்கிறார்? நாடே சீரழியக்கூடிய போதைப் பொருள் ஈராயினை கொண்டு வருகிறார். அதாவது இது உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான ஒரு போதை மருந்து. இதை கொண்டு வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார். அவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவுடைய மாவட்ட செயலாளர். இப்படி இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த ஆட்சி திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாநிலம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாமல் இருந்தால், தூங்குவதை போல் இருந்தால் இந்த நாடு சீரழிந்து விடும். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இந்த மாவட்டத்தில் சில காவல் ஆய்வாளர்கள் சிறப்பான முறையில் செயலாற்றினார்கள். அவர்கள் எங்கு கஞ்சா இருக்கிறது என்பதெல்லாம் கண்டுபிடித்து கைது செய்தார்கள். அப்படி கைது செய்த அந்த காவல் ஆய்வாளர்களை இந்த கிருஷ்ணகிரி நகரத்தினுடைய நகர செயலாளர் அவர்கள் தொல்லை கொடுத்து அவரை மாறுதல் செய்திருக்கிறார். செய்துவிட்டு மட்டும் அதோடு மட்டும் நின்று விடவில்லை. மாறாக கடந்த அவருடைய தலைவர் திரு ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவிலே மேடையிலே சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நாங்கள் சொல்வதை போல் செய்தால்தான் இங்கே காவலர்கள் ஆய்வாளர் இருந்தாலும் சரி, எஸ்பியாக இருந்தாலும் சரி, இங்கே வேலை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் தூக்கி அடித்து விடுவோம். இப்போது பார்த்தீர்களா, திருமலப்பள்ளி இன்ஸ்பெக்டரை மாற்றிவிட்டோம், அதே மாதிரி பாகலூர் இன்ஸ்பெக்டரை மாற்றிவிட்டோம், இப்படி 2, 3, 4 இன்ஸ்பெக்டர்களை மாற்றிவிட்டோம். எனவே நாங்கள் சொல்லுவதை இவர்கள் கேட்க வேண்டும். இவர்கள் என்ன சொன்னார்கள்? கஞ்சா விற்பதை தடுத்த இவர்களிடத்திலே அவர்களை கைது செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். எவ்வளவு கொடுமை பாருங்கள்.
இந்த ஆட்சியிலே இருக்கின்ற பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஆட்சி நமக்கு தேவைதானா? இதை திருத்த வேண்டும், திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மாணவர்களும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.